அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டிற்கு தங்க ஆபரண வசியம் ஏற்பட வேண்டுமா? நகை அடமானம் வைத்த கடன் விரைவில் தீர வேண்டுமா? இதோ ஓர் அற்புத மந்திரம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த மந்திரத்தை நான் சொல்லும் முறைப்படி சொல்லுங்கள். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. பிப்ரவரி 13ஆம் தேதி 2026ஆம் வருடம் இந்த ஆண்டின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அந்த புண்ணிய காலத்தில் அதிகாலை 3:30 9:30 வரை நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு மகா சாந்தி ஹோமம் செய்கின்றோம். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ளும் குடும்பத்திற்கு ருத்ர ராஜ கோமதி சக்கரமும் அதனுடைய மூல மந்திரமும் பிரசாதமாக தரப்போகின்றோம். பதிவு செய்ய டிஸ்பிளேல தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாள் ஆலயம் அல்லது உங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து 108 முறை மனசுக்குள்ளே சொன்னீங்கன்னா போதும். வேற நீங்க பெருசா எந்த பூஜையும் செய்யலினாலும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை 108 முறை மனசுக்குள்ள சொல்லணும். இந்த ஆண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிப்ரவரி 13ஆம் தேதி அதிகாலை 1:30 10:30 வரைக்கும் இருக்கு. சரிங்களா? அது என்ன மந்திரம்? ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண ஆகர்ஷணாய நம. மீண்டும் சொல்றேன், ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண ஆகர்ஷணாய நம. இந்த மந்திரத்தை 108 முறை பக்தியோடு சொல்லுங்க. கண்டிப்பா ஸ்வர்ணவசியம் ஏற்படும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு அன்பு சிவ அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி நன்னாள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காண 4 ஜாம பூஜைகள் எளிமையாக செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள, சிவதீட்சை வாங்க, சிவதியானம் செய்ய கற்றுக்கொள்ள, மகா வில்வவேர் பிரசாதம் மற்றும் கண்டகி சிவ சாலிகிராம் பிரசாதம் பெற எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.